சதா நித்த காலம் உந்தனை தொழுதிட அர்ச்சித்து பூசை புரிவருக்கு வரம் தரும் வீராதி வீரப்பா வாதாடும் சூரப்பா. நான் இப்புவிதனில் இருக்களவும் நோய் பிணியாவும் வாராதபடி பாவை கொடிகள் எங்களை காக்க புரவி மேல் ஏறி வரும் மதுரையை காத்த மீனாட்சி பாலகா. மதுரை மதுரை என்பார் மாமதுரை வீரர் என்பார், தேனா மதுரை என்பார் வீரையரு தென்மருத வீரர் என்பார். அழகா ஐயனே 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 மதுரை பதிவாய் குதிரை ஒய்யாரா. ஐய மதனமோடு மதனமோடு தங்க பூமி வெள்ளை மகிழும் சிங்காரா. ஐயனே மதுரை பதிவாய் குதிரை ஒய்யாரா. வீரப்பா மதுரை பதிவாய் குதிரை ஒய்யாரா. மதி மதனமோடு மங்க பூமி வெள்ளை மகிழும் சிங்காரா. நல்ல மல்லிகை முல்லையும் தழையிரும் வச்சு குங்குமங்கரையும் அள்ளி மலரன் வீரப்பா மதுரை பதிவாய் குதிரை ஒய்யாரா.